சொன்னால் தெரியும்.
தர்மத்தில் ஆட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் முறைக்காக தேவருடைய குறை தீர்ப்பதற்காக இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே பார்வதிக்கு பக்தராகவும் அசுரருக்கு யமனாகவும் இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே மக்களுக்கெல்லாம் மகாராஜனாக திகழ்ந்து ஆயிரம் சூரிய கோடி பிரகாசத்துடன் வெள்ளை குதிரை மீது ஏறி அக்னி கலசத்தோடு பிறந்த ஐந்து வயது சிறுவனோ வீரவல்லி.
ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் ஆ ஆமாங்க. ஏய் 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 ஏய்.
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணியபடியே நடத்தி முடிக்கும் தங்கங்களே. ஓ இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் வன்னியர் புகழும் மறையாது. இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை வரமாய் தந்துதானே வந்தது. ஓ ஓ இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திட அனைவருக்கும் பயன் தருவது. நூத்தி எட்டு சாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதி நீங்கள் வரமாய் தந்தது.
ஐயா மிரட்டி இளஞ்சிட்டு தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. ஓ கண்ணியமிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உங்கள் உடல் பொருள் சொந்தம் உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. ஓ ஓ கண்ணியமிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உங்கள் உடல் பொருள் சொந்தம் உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. மூன்று சதவீதம் மட்டுமே ஒதுக்கி முழுவதும் சுரண்டிய கூட்டத்தின் முதுகை எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தன்மானம் காத்த தன்மானம் காத்த உங்கள் தியாகம் பெரியது. இந்த தியாகம் தானே வன்னிய மக்களை நாடாளும் பணியாய் செய்தது. ஓ எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முரதி அணித்திரள்வோம். எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணித்திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். ஓ ஓ எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணித்திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்திட வைத்த தியாகத்தை இன்று அரியணை ஏற்ற சூழ் உரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களைப் போலவே போரிடுவோம். விடுதலைக்கு எதிராக எவர் வரினும் அவர் தசைகளை தகர்த்து முன்னேறுவோம். வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடிய போரிடுவோம். ஓ இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் ஐயாவின் பெயரும் மறையாது. மாவீரன் குருவின் புகழும் மறையாது. ஏ வேலாயி வேலாயி வீரகொடிக்கு வேலாயி, நீ வீரப்பன பார்த்திருந்தா அவ வீர கதையை கேட்டதுண்டாம். உனக்கொரு மகன் பிறப்பாம், அவன் கதைய சொல்லி வை, புலியாக மாறிடுவான், இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். அண்ணான தேசத்திலே காவேரி ஓரத்தில் அத்தி சிங்கம் பிறந்ததடி. சீத்தங்குத்தி மீச வச்சு இனத்தை நெஞ்சில் வச்சு அறிவுளி வளர்ந்ததடி. மானத்துக்கு காவல்காரன் மாரியத்த ஆட்டம் போடு கோவக்காரன். ஒரு ஊருக்கு ஒரு கூட்டம் வந்தான் சோழி முடித்து சோழி முடிக்கும் வேட்டக்காரண்டி. கண்ணான தேசத்திலே காவேரி ஓரத்தில் அத்தி சிங்கம் பிறந்ததடி. ஈசங்குத்தி மீச வச்சு ஈரத்தை என் நெஞ்சில் வச்சு அறிவுளி வளர்ந்ததடி. என் காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்து உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா பெருக்கா தெரிஞ்சிருந்தா ஆதரிக்கும் தெய்வமடி ஆத்திரம் வந்தா மிருகமடி நல்ல மிருகமடி. என் காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்து உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா பெருக்கா தெரிஞ்சிருந்தா ஆதரிக்கும் தெய்வமடி ஆத்திரம் வந்தா மிருகமடி நல்ல மிருகமடி. தொண்ட கொடியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி ஆறு நாடி வந்தா இருந்ததெல்லாம் பங்கு வச்ச வண்டி. தொண்ட கொடியில இருந்து சோத்தை எடுத்து தந்த வண்டி ஆறு நாடி வந்தா இருந்ததெல்லாம் பங்கு வச்ச வண்டி. வச்ச வீட்டு இவனை நம்பி உள்ள குதிச்சதடி தெய்வம் தலைக்கு கோடி கணக்கு சிலைய வச்சடி. காட்டு எல்லாம் அந்த வந்த வீரனாருதான் அள்ளி அள்ளி தந்து போன ஐயனாருதான். பக்க தமிழ் மேல தனி பாசம் வச்ச வண்டி முக்கிய பாதகந்தான் நேர்ந்து விட்டா வெடி வெளிச்ச வண்டி. கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில் கட்டி சிங்கம் பிறந்ததடி. ஈசங்குத்தி மீச வச்சு ஈழத்தை நெஞ்சில் வச்சு அறிவுளி வளர்ந்ததடி. மானத்துக்கு காவல்காரன் மாரிய தாட்டம் போடு கோவக்காரண்டி. ஊரகடிக்க ஒரு கூட்டம் வந்தா சோழி முடித்து சோழி முடிக்கு வேட்டக்காரண்டி. ஏ பேய் நடுங்கும் புயல் நடுங்கும் உள்ள வந்தா முனை நடுங்கும். ஏ சாமி கூட இங்கு வந்தா சத்தியமா குல நடுங்கும். முள்ளு வேலை காட்டுக்குள்ள முப்பத்தாறு வருஷங்களா ஆடி ஓடி அலைஞ்ச பாதம்.
போன்ற இடம் இந்த இடம் வீரப்பன் வீரவன்னியன் பூஞ்சொரியும் நந்தவனும் பூஞ்சொரியும் நந்தவனும். தேனிவழியே நம்ம கிராமம் சேர்ந்த வன்னிய சிகாமணி சேர்ந்த இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து ஏ வீரப்பன் பாடலை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். இந்த அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி. நமது திரும்பிப்பார் யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணா சிவா அண்ணா அவர்கள் அந்த குடும்பத்தை சார்பாக இங்கே வன்னியனாக வேணும் என்று கூடிய நமது கோட்டப்படி கிராமம் சேர்ந்த தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று நமது மரக்குணம் கிராமம் சேர்ந்த அங்கே மரக்குணம் முருக ஆலயத்தின் தர்மகர்த்தா அண்ணா மணிவண்ணன் அண்ணா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக ஏ வீரவண்ணின் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உமது பாதமாகிய வாச துணையில்
திருநடனம்
பாமர்தனிலே அமைந்த லோலனே மாதன பாமர்தனிலே அமைந்த லோலனே மாதன பொருளான சீலனே தமிழ் போற்றும்
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
வணக்கம். ஏய் மாதலி, இருவரும் தேவர்களுடைய குறை தீர்க்கும் முறைக்காக சோம சோமபட்சத்தில் இந்த சிம்மலக்கிளத்தில் இருக்கும் பொழுது ஜம்பு மகாவிசி வேள்வியிலே அக்னிகிரியுடைய துணையோடு இருந்த பொழுதிலும் அந்த சூரனுக்கு எதிராக நின்று பார்வதியுடைய பக்தராக திகழ்ந்து இந்த வீரவன்னியன் வீரவன்னியன்
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமே, எல்லாரும் கை தட்டலாம்ல கொஞ்சம்.
வீரவன்னியனாக பிறந்திருக்கிறேன். ஏய் மாதலி, ஏய் மாதலி, மாதலி, வாழ்க வாழ்க.
சொன்னால் தெரியும்.
தர்மத்தில் ஆட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் முறைக்காக தேவருடைய குறை தீர்ப்பதற்காக இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே பார்வதிக்கு பக்தராகவும் அசுரருக்கு யமனாகவும் இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே மக்களுக்கெல்லாம் மகாராஜனாக திகழ்ந்து ஆயிரம் சூரிய கோடி பிரகாசத்துடன் வெள்ளை குதிரை மீது ஏறி அக்னி கலசத்தோடு பிறந்த ஐந்து வயது சிறுவனோ வீரவன்னியன்.
ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் ஆமாங்க. ஏய் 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 ஏய்
வீர வன்னியனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ
ஏன் எதற்காக? தர்மத்தில் நாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் என்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
இருந்தபோதிலும் ஏன் முன்னோர்கள் யார் யார் தெரியுமா?
யார் யார்?
சேர சோழ பாண்டியர்கள்.
ஏய் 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 பாண்டியப்பள்ளி.
சேரப்பள்ளி, சேரப்பள்ளி, பாண்டிய பள்ளி. ஏனென்றால் வன்னியனை பள்ளி என்று உரைப்பார்கள்.
ஏ ஆமாங்க.
ஏன் எதற்காக? பள்ளி என்றது தவறான வார்த்தை கிடையாது.
ஆமா.
பள்ளி என்றால் என்ன தெரியுமா?
ஏ
திருப்பார் கடலே பகவான் பள்ளி கொண்டிருக்கிறார்.
வா
சிவபெருமானாகப்பட்டவர் கைலாயத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஏ
பள்ளி என்றால் படுக்கை என்பது அதனுடைய விளக்கம். அப்படி இருக்கும் பொழுது ஐந்து வயது சிறிதாக தோன்றிருக்கிறேன்.
ஏ
நான் பெற்ற விருதுகள் எப்பேற்பட்டது?
ஏய்
முப்பத்தி ரெண்டு விருதோடு தோன்றிருக்கிறேன்.
முப்பத்தி ரெண்டு விருதோடு.
ஆமா, என்னென்ன?
ஏ ஏ
பத்திரகாளி கொடுத்த பத்து காணி சேர், இந்திரன் கொடுத்த வெள்ளை யானை, ஆமாம், கொன்றன் மாலை, பாடாத மாலை, அக்னி மாலை.
ஏய் வெள்ளை யானை, ஏ ஏய் பாரத மாலை, ஏய்
அப்படி பொழுது அக்னி சாம்பிராணி கலசம், தீவட்டி, சங்கு, சக்கரம், ஈட்டி, அம்பு, பட்டா, வில் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய வீர வேட்டி, வீர சாட்டு என்று சொல்லக்கூடிய வேட்ட நாயோடு முப்பத்தி ரெண்டு விருதோடு பிறந்திருக்கிறேன்.
ஏய் ஏய் ஏ ஏ ஏய் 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 ஏ ஏ ஏ ஏ பிறந்திருக்கிறீங்க.
ஆமாண்டா.
ஏ ஏ ஏ
ஏன் எதற்காக? அதர்மத்தை அழைக்குவதற்காக. இந்த மண்ணினுடைய குலமாகப்பட்டது பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஏ பிரம்ம ரெட்டி கோத்திரம்.
ஏன் எதற்காக கோத்திரம் என்றால் பிரம்ம ரிஷியானபடியால் இந்த வன்னியனுக்கு பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஏ ஆமாங்க. ஏ கோத்திரம். ஏ ஏ
ஆமாம், இந்த உலகப்பட்டது ருத்திரியால் அவதரிக்கப்பட்டதால் இந்த ருத்திரியால் அவதரிக்கப்பட்ட இந்த வன்னியனுக்கு ருத்ரவன்னியன்.
ஆமாங்க. ஏ
ருத்ரவன்னியன். அது மட்டும் இல்லாமல் பஞ்சவர்ண விருதோடு மதம் கொண்டு ஏழினும் பலத்தோடு பிறந்ததால் மதகிரி வன்னியன்.
ஏ
மதகிரி வன்னியன் என்று பிறந்திருக்கிறேன்.
ஏய்
இருந்தபோதிலும் இந்த உலகமாகப்பட்டது ஓம் என்ற மந்திரத்தில் உப உப்புறமானது.
ஏய் ஆமாங்க.
அப்படி பொழுது அந்த ஆதிசக்தியுடைய அருளால் பிறந்ததால், இந்த ஈஸ்வருடைய அவதாரத்தில் பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஈஸ்வரி கோத்திரம்.
ஏய் ஆ
ஆமாண்டா, ஈஸ்வரி கோத்திரம்.
ஏய் ஆமாங்க.
அந்த ஜம்பு மகாரிஷி வேர்விலே பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ஆ ஆ
அந்த ஜம்பு மகாரிஷியாகப்பட்டவர் இந்த வேள்வி நடத்துகின்ற பொழுது மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மத்த விலகக்கூடிய மும்கண் படைத்த பரம்பொருள் அந்த ஈஸ்வரன் அக்கினுடைய வாசனை தாங்க முடியாததால் வேர்வை சிந்தி அந்த வேர்வையை வழித்து அந்த யாகசாலையில் வீழ்த்ததால் இந்த வன்னியனுக்கு சிவ கோத்திரம்.
ஆ ஆ விலகக்கூடிய ஆ ஆ ஏ
அந்த யாகத்தில் தாமரை மலரை பகவான் வைகுந்த வாசன் அந்த மகாவிஷ்ணு எடுத்து வீசியதால் இந்த இந்த வன்னியனுக்கு என்ன கோத்திரம்?
ஆ ஏ ஆ ஆ ஆ
விஷ்ணு கோத்திரம்.
பார்வதியுடைய பக்தனால் பிறந்ததால் பார்வதி கோத்திரம் என்று பல கோத்திரத்தை படைத்து இருந்தாலும் என்னுடைய தாயை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஐந்து வயது சிறுவனாக என்னை படைத்திருக்கிறார். ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. புறப்படுவோம்.
என் மகன் வன்னி எனக்கு இதுவரை காணவில்லையே. ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். வீரவன்னியா,
தாயே
வன்னியா
அம்மா, கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
மகனே வாழ்க. அருமை அருமை அருமை.
ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சேன். நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாடுகின் அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே,
கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
அம்மாவே காமாட்சி அம்மாவே.
மலராய் ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன்.
மலராய் மலரெடுத்து உனக்கு மாலை உண்மை செய்து வந்தேன்.
மலராய் வண்ண வண்ண மலராய் சின்ன சின்ன மலராய் ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா? பாதத்திலே தூவக்கூடாதா?
வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
அந்த மலராக மாறக்கூடாதா? அம்மா பாதத்திலே தூவக்கூடாதா?
கோடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்தேன் உன் புகழை பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, எங்கள் அம்மாவே காமாட்சி அம்மாவே.
கல்லோ கச்சிலையோ அன்னிலே தாயை அவதரித்தார்.
கல்லோ கச்சிலையோ அன்றில் அக்கினியில் என்னை பிறக்க செய்தாய்.
அம்மா கல்லோ கச்சிலையோ அன்னிலே அவதரித்தார். அம்மா கல்லாக மாறக்கூடாதா? அம்மாவே பாதத்திலே தூவக்கூடாதா?
கல்லாக நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மா கருவடையில் இருக்க கூடாதா? ஓடக்கரை மண்ணெடுத்து உத்தரவு செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே.
உனது மகனை வன்னியனை மனதார வாழ்த்துகிறேன்.
வன்னியா வாழ்க வாழ்க, வீர தீர விவேகத்தோடு நீ வாழ்வாய் வாழ்வாய்.
அம்மா தாயே, ஜம்ம மகாரிஷி வேல்விழி முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு அந்த வெள்ளை குதிரை மீது ஏறி ஐந்து வயது சிறுவனாகி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் இந்த புதில் அவதரித்திருக்கின்றனே.
மகனே,
ஆமா, ஏன் எதற்காக என்னை படைத்தீர்கள் தாயே?
படைத்த காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம் அம்மா?
மகனே, தேவர்களையே வாட்டி வதைக்கிற ரத்தினகிரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி கணதாபி.
என்ன
ஆமா, அவனை அழிக்கவே உன்னை அக்கினியிலிருந்து பிறக்க செய்தேன் மகனே.
தாயே? என்ன ரத்தினபுரி கோட்டையால் வரக்கூடிய வாதாபி எனதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்கள் தோன்றிருக்கிறார்கள். தேவர்களை வாட்டி வதைக்கிறார்கள்.
ஆமா
அவர்களால் தேவர்களுக்கு ஆபத்து ஆகிறால் தேவர்களை காப்பாற்ற வேண்டும் முறைக்காகத்தான் என்னை படைத்திருக்கிறார்.
ஆமா மகனே,
ஆமா, நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ சென்று அவர்களை சமர் செய்ய வேண்டும்.
அம்மா தாயே, இப்போது புறப்படுகிறேன். ரத்தினாபுரி கோட்டை சென்று அந்த வாதாபி எல்லாமே அழைத்து விட்டு வருகிறேன்.
மகனே மகனே,
முன்னே விட்டு பின்ன அழைப்பதற்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம்?
மகனே, இப்பொழுது நீ தனியாக செல்லக்கூடாதடா. ஆமா, ஏனென்றா இள வாலிபனாக இருக்கிறாய்.
தனித்து செல்லக்கூடாது. ஐந்து வயது சிறுவனாக இருக்கின்றேன்.
ஆகையா இருக்கின்ற பொழுது தரித்திருக்கின்றாய்.
இப்பொழுது வாலிபனாக தரித்திருக்கின்றேன். ஆமா,
உனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணமா?
ஆமா, ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன், எதற்காக?
அவர்கள் யார்? அரக்கர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் ஒருவனால் மட்டும் எப்படி முடியும்?
தாயே, உண்மைதான், அவருடைய படைகளோ அதிகம்.
அவர்களுடைய கூட்டமா அதிகம்.
நான் தனித்து சென்றால் அவரை ஒன்றும் தவறு செய்ய முடியாது, அவரை கொல்ல முடியாது.
ஆமா,
அப்படி என்றால்
நீ திருமணம் செய்து கொண்டு உனக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
அம்மா, எனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா,
ஆமா, எனக்கேற்ற பெண் யார் இருக்கின்றார்?
நான் பார்க்கின்றேன்.
அப்படியா?
புறப்படு மகனே, புறப்படு.
ஆகட்டும்.
வன்னியனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவனுடைய மகள் இருக்கின்றார் மந்திர மாலை. மந்திரை மாலைக்கு என் மகன் இருவருக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும். அப்படி நான் அழகு பார்த்தா அந்த அரக்கர்கள் வாதாபி கணதாபி இறக்க வேண்டும், தேவர்கள் வாழ வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன் தேவ இந்திரனை சந்திக்கிறேன். தேவ இந்திரா,
அம்மா, தாயே, தாயே, தேவேந்திரன் வணங்குகிறேன் அம்மா,
வாழ்க வாழ்க தேவேந்திரா.
அம்மா, விளக்கமாக சொல்லுங்கள் அம்மா.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? என் மகன் வன்னியனுக்கு உன் மகளை மந்திரமலையை கொடுக்க வேண்டும்.
அம்மா,
இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
நீ கேட்டுதானே நான் பெண் கொடுக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். என்னுடைய மகளை நான் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு திருமணத்தை செய்து முடிக்கிறார்.
ஆகட்டும் மகனே, புறப்படுகிறேன் தேவ இந்திரா.
அப்படியாக சென்று வாருங்கள் மகனே.
பாடல் பாடல் எனது ஆடல், கருணை எனது கோவில், கருணை எனது கோவில்,
எனது பாடல்
பருவம் எனது பாடல், பாடல் கருணை எனது கோவில், கலங்கள் எனது காதல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல்.
இதயம் எனது ஊராகும், இளமை எனது பேராகும், இளமை எனது பேராகும்,
ஆண்கள் எனது உறவாகும், மானம் எனது உயிராகும், எனது உறவாகும், மானம் எனது உயிரா, பெண்கள் எனது மலர்கள் முத்தம் தரலாம், அதில் மயக்கம் கொள்ளலாம். பருவம் எனது பாடல். கிளி பேசும் சின்னஞ்சிறு குயில்
சின்னஞ்சிறு கிளி பேசும்
தொடலாம், ஒரு கிண்ணறம் என தொடலாம், மலர்கள் முத்தம் தரலாம்.
பருவம் எனது பாடல்.
ஆமா, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து மந்திரமாலை என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் தந்தையை சந்திக்க வேண்டும் அல்லவா? அப்பா,
மகனே மந்திரமாலை.
பாதம் பணிந்தேன், பணிவுடனானே, நீதானே.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே. நீதானே
பாதம் பணிந்து பணிவுடனே
பாதமதை பணிந்தேன். ஆ
தாரமும் கணிந்திருக்கும்
காலமும் ஓர் நாள் கணிந்து நிற்கும் சேவையை நினைத்து காத்திருப்பேன்.
காலமும் கணிந்திருக்கும் தேவையை நினைத்து காத்திருப்பேன். பாவி நான் பாவி பருவத்தின் வாசலாய்,
பருவத்தின் வாசலா
பாவி நான் பாவி பருவத்தின் வாசலாய், அப்பா என்றோ என்னை காப்பாய்.
பாதமதை பணிந்தேன்.
அப்பா, உங்கள் பொறுப்பான பூச்சி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கொங்கு பாரதியம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் மகள் உங்களை வணங்குகிறேன். என்னை வாழ்த்துங்கள் மந்திரமாலையை.
மகளே பத்திரமான, என்றென்று நோய் நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் பற்றி சான்றோருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நீ வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் மகளே.
அப்பா
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் தந்தை. அப்பா, என்னை அதிவேகமாக அழைத்த காரணம் தான் என்ன?
அம்மா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உலகத்தையே படைத்த அன்னையாகி அந்த காமாட்சி அம்மணி தன்னுடைய மகன் வீர வன்னியனுக்கு உன்னை பெண் கேட்டு வந்தார்கள் அம்மா.
அப்படியா?
உன்னுடைய சம்மதத்தை கேட்கதான் வந்திருக்கிறேன்.
அப்பா, மிகவும் மகிழ்ச்சி.